நமது அதிபன் தொலைக்காட்சியை பார்வையிட்டமைக்கு மிக்க நன்றி. செழுமையான பாரதம் வலிமையான மக்கள் என்ற வாக்கியத்திற்கு இணங்க நமது அதிபன் தொலைக்காட்சி.
தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளை ஒழிக்க பாஜகவால் மட்டுமே முடியும் என தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் தமிழக பாஜக சார்பில் கட்சியின் மூத்த தலைவர்கள், மாநில, மாவட்ட நிர்வாகிகள், கட்சி சகோதர சகோதரிகள் பங்கேற்ற பிரமாண்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசியபோது, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாடுபட்ட அனைத்து மாநில, மாவட்ட நிர்வாகிகளுக்கும் பெருந்திரளாக வாக்களித்த சென்னை மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். திமுக ஆட்சியில் தமிழகம் பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதே நிலை நீடித்தால் அடுத்த எட்டு ஆண்டுகளில் தமிழகம் ஆறாவது இடத்திற்கு தள்ளப்படும். உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்கள் வேகமாக வளர்ந்து வருகின்றன. ஆனால் திமுக அரசு ஒரு குடும்பத்திற்காக மட்டுமே சிந்திக்கிறது. உதயநிதி துணை முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும் என திமுக அமைச்சர்கள் விரும்புகின்றனர். அப்போதுதான் அவர்கள் தங்கள் வாரிசுகளை நிறுத்த முடியும். இதுதான் திராவிட மாடல். தமிழகத்தில் இந்துக்கள் எழுச்சி ஏற்படும் போது திமுக பால்காவடி எடுக்கும் என்றார் அமரர் சோ. இன்று பழனியை திமுக பழனி முருகன் ஒரு அசாதாரண கடவுள் என்றும், ஆண்டை கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான் அரசியலுக்கு பயன்படுத்தினால் மண்ணாகி விடுவார் என்றார்கள். கடந்த ஆண்டு சனாதன தர்மத்தை அழிப்போம் என்று சொன்னவர்கள் இன்று பழனியில் பால் கறக்கிறார்கள். இது தமிழ் கலாச்சாரம் என்று அழைக்கப்படுகிறது. பெரியார் ஆட்சி என்கிறார்கள். தமிழர் பண்பாட்டின் அடையாளங்களான நமது திருவள்ளுவர், தொல்காப்பியர், கம்பர் ஆகியோரை பெரியார் தவறாக விமர்சித்தார். கடந்த எழுபது ஆண்டுகளாக தமிழ் கலாச்சாரத்தை சீரழித்தவர்களை ஆண்டை கோலத்தில் உள்ள முருகப்பெருமான் நிச்சயம் தண்டிப்பார். என்னை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் ஒன்றுதான். இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் வித்தியாசம் இல்லை. தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளை ஒழிக்க பாஜகவால் மட்டுமே முடியும். அதற்காகத்தான் நாங்கள் உழைக்கிறோம். அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றி பேசியுள்ளார். அன்றைய அமைச்சரின் உதவியாளரால் கொலையில் இருந்து தப்பிய எனக்கு நியாயம் மற்றும் நீதி பற்றி விரிவுரை செய்ய வேண்டாம். புரட்சித் தலைவர் அமரர் எம் ஜி ஆர், ஜெயலலிதா ஆகியோரின் கட்சியை கூவத்தூரில் எடப்பாடி பழனிசாமி கையாண்டதை அவர் மறைக்க முடியாது. காவல்துறையில் நேர்மையாக பணியாற்றி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பணம் கொடுத்து அலுவலகம் வாங்கிய விவசாயியின் மகனான என்னை பற்றி பேச அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு நான்காவது இடம் கூட கிடைக்காது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐந்து முறை தமிழக முதல்வராக பதவி வகித்தவர். அந்த மரியாதையை நமது பாரத பிரதமர் கொடுக்க தவறியதில்லை. கடந்த இரண்டாயிரத்து பதினேழு ஆண்டு கலைஞரை சந்திக்க சென்னை வந்த நமது பிரதமர் டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் வந்து ஓய்வெடுக்குமாறு அன்புடன் அழைத்தார். அது நமது நாகரீகம். அரசியல் எதிர்ப்பு எப்போதுமே நிச்சயம். திமுகவுடன் பாஜக கூட்டணிக்கு வராது என்று உறுதியாகச் சொல்ல முடியும். தமிழக பாஜக தொண்டர்களின் உணர்வுகளுக்கு எங்கள் தலைமை எப்போதும் மதிப்பளிக்கும். காங்கிரஸ் கட்சி போல் தொண்டர்களை மதிக்காத கட்சி அல்ல நமது பாஜக. எனவே நாங்கள் எங்கள் பணியை தொடர்வோம்.
திமுக அரசின் ஊழலை தொடர்ந்து மக்களிடம் கொண்டு செல்வோம். அடுத்த ஐநூறு நாட்கள் தொடர்ந்து உழைப்போம். அறுபது முதல் எழுபது சதவீதம் மக்கள் நேர்மையான அரசியலுக்காக காத்திருக்கிறார்கள். அதிமுகவுக்கு திமுகவுக்கு வாக்களிக்க விரும்பவில்லை. அந்த மாற்று சக்தியாக நாம் பரிணமித்துள்ளோம். வரவிருக்கும் உள்ளாட்சித் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் படியாகும். உள்ளாட்சித் தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிடுவோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மொத்தமுள்ள அறுபத்தெட்டாயிரத்து நாற்பத்தைந்து பூத்களில் ஏழாயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு பூத்களில் நமது தேசிய ஜனநாயக கூட்டணி முதலிடம் பிடித்தது. பதினெட்டாயிரத்து எண்பத்தாறு பூத்களில் எங்கள் கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இரண்டு திராவிட கட்சிகளும் இல்லாமல் கூட்டணி அமைத்து தமிழகத்தில் உள்ள முப்பத்தேழு சதவீத ஓட்டுச்சாவடிகளில் முதல் இரண்டு இடங்களை பிடித்துள்ளோம். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் அரசியல் கட்சி என்ற அந்தஸ்தில் இருந்து ஆட்சிக்கு தகுதியான கட்சியாக உயர்வோம். தமிழகத்தில் இன்னும் இரண்டு மாதங்களில் ஒரு கோடி பேரை பாஜக உறுப்பினர்களாக இணைப்போம். நாட்டு மக்களுக்காக உழைக்கும் நமது பாரத பிரதமருக்கு அரணாக தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று அண்ணாமலை கேட்டுக் கொண்டார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.